விருத்தாச்சலத்தில் பெட்டகம் தன்னார்வலர்களை அமைப்பு சார்பில் 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் 2 நாட்களில் கொரோனா பாதிப்பு அதிகமாக இருப்பதால் கொரோனா தடுப்பூசி போட பொதுமக்கள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இதனால் தடுப்பூசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. கடந்த 2 நாட்களாக தடுப்பூசி போடும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது மத்திய அரசு கூடுதலாக தமிழகத்திற்கு தடுப்பூசிகளை அனுப்பியுள்ளது. இதன் காரணமாக கடலூர் மாவட்டத்தில் 12,900 கோவிட் சீல்டு தடுப்பூசிகள் அனுப்பி வைக்கப்பட்டது. இதனை அடுத்து கடலூர் மாவட்டத்தில் உள்ள 10,000 அரசு மருத்துவமனைகளில் 71 அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் நேற்று தடுப்பூசி போடும் பணி துவங்கியது. அந்த ஒரு பகுதியில் உள்ள மருத்துவமனைகளில் தடுப்பூசி போட நேற்று பொதுமக்கள் ஆர்வத்துடன் குவிந்தனர். வரிசையில் நின்று தடுப்பூசியை போட்டுக் கொண்டனர். தமிழக அரசு உத்தரவுப்படி முதல் மற்றும் இரண்டாம் டோஸ் தடுப்பூசியை மருத்துவர்களின் கண்காணிப்பில் செவிலியர்கள் பொதுமக்களுக்கு போட்டனர். நேற்று ஒரே நாளில் கடலூர் மாவட்டத்தில் 10,000 பேருக்கு தடுப்பூசி போடப்பட்டதாக மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்தன. அதன் ஒரு பகுதியாக விருத்தாச்சலத்தில் கடலூர் மாவட்ட மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, பொது சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, பெட்டகம் தன்னார்வலர்கள் அமைப்பின் சார்பில் விருத்தாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பெட்டகம் தன்னார்வலர்கள் அமைப்பு ஒருங்கிணைப்பாளர் ஆசிரியர் பாபாஜி அவர்களது தலைமையில் கொரோனா தடுப்பூசி முகாம் நடைபெற்றது. இதில் தன்னார்வலர்கள் அப்பு, சாணக்கியன், நிரஞ்சன், தர்மபிரகாஷ், சந்துரு, அனுவசந்த், ஜெகன், வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் பாலச்சந்தர், மருத்துவ அலுவலர் ஜெயபாரதி, சுகாதார ஆய்வாளர் ராஜா, செவிலியர் வசந்தமணி, முத்துலட்சுமி, சந்திரலேகா, மருந்தாளுநர் சிவக்குமார், பல்நோக்கு மருத்துவ பணியாளர் சிவசுப்பிரமணியன் ஆகியோர் கலந்து கொண்டு 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்ட கொரோனா தடுப்பூசியை போட்டுச் சென்றனர்.